வாழ்க்கையோட இதே வந்துட்டு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் சக்சக் பிடிக்கும் போகணுன்னு உண்மையிலே இப்போ எனக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் இன்டர்வியூஸ் ஆகும்போது எங்க அப்பா இருந்தாரு ஒவ்வொருத்தரும் நான் அவரை பார்த்துட்டு இருக்கேன் கரெக்டா பேசுனா ஓகே அப்படின்னு சொல்லி எனக்கு வந்துட்டு புரிஞ்சிச்சு ஓகே எங்க அப்பா இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு எங்க எங்க அப்பா வந்துட்டு இருக்கிற கடைசி தருணம் வந்துட்டு நான் சொல்றேன் பாருங்க

என் சார்பாகவும் எங்கள் குடும்பத்து சார்பாகவும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரிட்டோ அங்கிள் தேங்க்யூ ஸோ மச் அங்கிள் உண்மையிலேயே வந்துட்டு ஒரு மொதல் படம் படம் ஹீரோக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூஸர் கிடைக்கிறது உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும் அண்ட் ஐம் ஷுர் ஆகாஷ் ஃபீல்ஸ் லக்கி ஃபார் தட் சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரெண்ட் ஆஃப் அஃப்கோர்ஸ் விஷ்ணு சார் ஆகாஷோட ட்ரீமை வந்துட்டு நீங்கள் தான் யூ மேட் இட் ட்ரூ ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் யுவன் பற்றி சொல்லி ஆரணும் யுவன் சார் வந்துட்டு எனக்கு மொதல் படம் பண்ணார் பானா காத்தடி ஸோ நான் இவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தான் தெரியும் அன்னைக்கு நைட்ல நான் ஒரு தூக்கமே வரல அவரோட பாட்டு நான் ஸ்டாப்பாக கேட்டுட்டு இருந்தேன் அவர் வந்துட்டு எனக்கு என் படத்தை போடும்போது உண்மையிலே வந்துட்டு மைண்ட் ப்ளோயிங்காக இருந்தது எனக்கு அண்ட் அதே ஒரு ஃபீலிங் வந்து ஆகாஷ் இன்னைக்கு வந்து நடக்கும்போது அண்ட் த சேம் திங் ஆகாஷ்கு நடக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அஃப்கோர்ஸ் விஷ்ணு சார் அண்ட் ஆகாஷோட ஐ மீன் விஷ்ணு சார் அண்ட் யுவன் சரோட காம்பினேஷன் பத்தி எல்லாருக்குமே தெரியும் ஐ ஹோப் திஸ் மூவி இஸ் ஹியூஜ் ஹியூச் சக்ஸஸ் அண்ட் ஸ்னியா ப்ரொடியூசர்ஸ்னியா உண்மையிலேயே வந்து டே நைட் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக ஸோ ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் யூஸ்னியா ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் இப்போ ஆகாஷ் பத்தி சொல்லி ஆகணும் சொல்லுவாங்க இல்லையா ரொம்ப ஒரு முக்கியமான தருணம் அப்போ வந்துட்டு வாழ்க்கையோட இதே வந்துட்டு அப்படியே ஒரு ஃபிளாஷ்பேக் பிடிக்கும் போகணுன்னு உண்மையிலேயே இப்போ எனக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது எங்கள் அப்பா இருந்தாரு அப்போ வந்து நான் யோசிச்சிய பார்க்கல அவரோட மனநிலை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உண்மையிலேயே யோசிய பார்க்கல ஏன்னா நான் வந்து மேடியில் பேசிட்டு இருக்கும்போது அவர் கீழே உட்காந்துருந்தாரான்னு நினைக்கிறேன் ஸோ தடவையும் நான் அவரை பார்த்துட்டே இருப்பேன் கரெக்டாக பேசுகிறேன்னா ஓகே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆகாஷ் வந்துட்டு நின்று பேசும்போது உண்மையிலேயே இன்னைக்கு அப்பா எப்படி ஃபீல் பண்ணாருன்றது எனக்கு உண்மையிலேயே புரியுது ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது ரொம்ப இமோஷனலாக இருக்கு உண்மையிலேயே எங்கள் எங்கள் அப்பாவை வந்துட்டு இருக்கிற கடைசி தருணம் வந்துட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள் அப்போ வந்து எல்லாருமே உடஞ்சி போயிருந்தோம் அண்ட் அம்மா வந்துட்டு உள்ளே இருந்தாங்க ரொம்ப உடஞ்சிருந்தாங்க அக்கா வந்து கூட இருந்தாங்க அண்ட் அந்த டைமில் வந்துட்டு எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் நான் எங்கள் அப்பா முன்னாடி நின்றுட்டு இருந்தேன் அப்போ வந்து ஆகாஷ் வந்து சின்ன பையன் வந்து கையை பிடிச்சிட்டு இப்படியே நின்றுட்டு இருந்தேன் அப்படில எனக்கு என்னென்னா எங்கள் அக்கா வந்து பெரியவங்க அவங்க வந்துட்டு ஓகே அவங்களுக்கு புரியும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்துட்டு புரிஞ்சிச்சு ஓகே எங்கள் அப்பா இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு பட் இவன் மட்டும் வந்துட்டு ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் பக்கத்தே இருந்தேன் எனக்கு என்ன பயம் சரி இவனுக்கு புரியுதா இல்லையா என்னங்கிறதே தெரியாது நான் அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருப்பேன் சடனை இவனை திரும்பி பார்த்தா டக்குன்னு மேலே திரும்பி பார்ப்பேன் என்ன சரி இவனை இவன் முன்னாடி நம்ம கூடாது அப்படின்னு சொல்லி நானும் வந்து கெத்த அப்படியே நின்றுட்டு இருந்தேன் பட் ஒரு பாயிண்ட் அந்த பிறகு வந்து என்னால் முடியல நான் வந்து அழிஞ்சிட்டேன் அப்போ வந்து இவன் பக்கத்தில் நின்றுட்டு என்ன பிடிச்சி சொல்கிறாப்புல இந்த மாதிரி நல்லா பாத்துக்கலாம் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஸோ அது மட்டும் அப்படியே மைண்டில் நின்றுட்டே இருக்கு அண்ட் இன்னைக்கு வந்துட்டு அவர் ஒரு ஹீரோவாக லான்ச் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு அண்ட் நான் எமோஷனலாக ஆகுறதுக்கு முன்னாடி டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன் ஸோ எங்கள் அப்பாவுக்கு என்ன அன்பு ஆதரவு கொடுத்தீங்களோ எனக்கு என்ன அன்பு ஆதரவு கொடுத்தீங்களோ தமிழ் சினிமா மக்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டுக்கிறேன் அதுக்கு ஒரு படி மேலே என் தம்பிக்கு கொடுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஹேவிங் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச்